இங்கு வந்திருக்கும் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் இனிய மாலை வணக்கம் பிதா அன்மாஸ்கிங் ரொம்ப அருமையா இருந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு தமிழ் சினிமாவில் ஒன்னொரு ப்ரொடியூசர் கதாநாயகனாக உருவாகிறது நம்ம எல்லாரும் பாராட்டி வரவேற்கணும் மதிய இழகனவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் நிறைய ஹீரோக்களுடைய சம்பளங்கள்லாம் எங்கோ இருக்கு அஃபோர்டபுளே இல்லை இந்த சம்பளம்லாம் கொடுத்து படம் எடுத்து வியாபாரம் பண்ண முடியுமான்னு தெரியல அப்படி பல நடிகர்கள் கேட்குற சம்பளம் எதுவுமே அஃபோர்டபுள் இல்லாத போது ப்ரொடியூசர்ஸே நடிகர் ஆகிறது ரொம்ப நல்லது நிறைய ப்ரொடியூசர்ஸ் வரணும் நான் கொஞ்சம் லேட்டு ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் லேட்டு ரொம்ப ஐ எம் ஃபீலிங் பேட் ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி தெரிஞ்சதை நானும் ஹீரோ நடிக்க ஆரம்பிச்சிருக்கலாம் எது சார் எது மேடம் ராஜ்கிரு சார் நடிச்சிங்க அதான் சொல்றேன் நான் கொஞ்சம் லேட் ஆயிட்டேன் இல்லைன்னா அதே மாதிரி நாமளோ ஹீரோ நடிச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன் ஏன்னா இன்னைக்கு தமிழ் சினிமா எப்படி போயிட்டு இருக்குன்னா இன்மையில இம்பாசிபிள் அந்த மாதிரி பட்ஜெட்ஸ் எல்லாம் கூடி போய் பிஸ்னஸ் இல்லாத ஒரு காலகட்டத்தில் ஹீரோஸ்களும் நிறைய பெரிய இயக்குனர்களும் கேட்குற சம்பளங்கள் எதுவுமே அஃபோர்ட் பண்ண முடியல நிறைய நடிகர்களும் கேட்குற சம்பளங்கள் வந்து அவங்களுக்கு ரியலிஸ்டிக்காகவே இல்லை யாராவது ஒரு ப்ரொடியூசர் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அதை கோட் பண்ணியே மற்றவங்ககிட்ட கேட்டு அன் அஃபோர்டபுளா பண்ணிடுறாங்க பட்ஜெட்ஸை அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு ப்ரொடியூசர் நடிகர் ஆறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவர் ஜெயிக்கணும் நிறைய படங்கள் ஹீரோ நடிக்கணும் அது மூலமா தமிழ் சினிமாவுக்கு இன்னொரு ஹீரோ உருவாகணும் அவருக்கான கேரக்டர் கரெக்டா அமைஞ்சிருக்கு ஒரு பெண்ணுடைய அப்பாவா அவர் வந்து ரெவென்ஜ் எடுக்கிறா தான் நினைக்கிறேன் இந்த அன்மாஸ்கிங் அது அப்படி தான் தெரியுது ஸோ அப்படிப்பட்ட ஒரு கதைகள் கண்டிப்பா இந்த மாதிரி ஏஜ் குரூப்புக்கு கண்டிப்பாக கரெக்டாக செட் ஆகக்கூடிய கதைகள் தான் அந்த மாதிரி கதைகளில் மதிய அவர்கள் நடிச்சு பெரிய வெற்றிகளை குவிக்கணும்னு வாழ்த்துறேன் கார்த்திக் குமார் ரொம்ப பிரமாதமா அன்மாஸ்கிங்லேயே ஒரு பெரிய இம்பாக்ட கிரியேட் பண்ணிருக்கீங்க ரொம்ப அருமையா இருக்கு மேக்கிங்கும் சரி அந்த ப்ரெசண்டேஷனும் சரி பேக்ரவுண்ட் மியூசிக்கும் சரி எல்லாமே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற ஒரு படமாக இருக்குது கார்த்திக் வாழ்த்துக்கள் உங்களுக்கு இந்த படத்தினுடைய தயாரிப்பாளருக்கு இப்படி ஒரு லான்ச்சிங்கில் இவ்வளோ என்ன பிரமாதமாக ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு நீங்கள் அன்வியல் பண்ணோன்னு நினைக்கிறதே சந்தோஷமாக இருக்குது உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த நேரத்தில் ஒரு விஷயம் சொல்லி ஆகணும் இன்னைக்கு தான் ஜஸ்ட்டு உட்காந்து பார்த்துட்டே இருக்கேன் திடீர்னு வந்து ஒரு டைட்டில் வருது பிதா டுவெண்ட்டி த்ரீ கோலன் டுவெண்ட்டி த்ரீன்னு அதை வந்து படமே முடிஞ்சு அதனுடைய அனவுன்ஸ்மெண்ட்லாம் வருது நான் வந்து மதியன் சார்ட்டை காமிச்சு சொன்னேன் இன்னியே இங்கே இப்போ தான் நம்ம ஒரு இன்னைக்கு ப்ரெஸ் மீட் வைக்கிறோம் வித் டுவெண்ட்டி த்ரீ டேஷ் டுவெண்ட்டி த்ரீ அப்படின்னு இன்னொரு படம் வருதுன்னா இங்கே டைட்டில் மேனேஜ்மெண்ட்டே ரொம்ப பெரிய தப்பாக இருக்குது ப்ரொடியூசர் அசோசியேஷன் எல்லாத்துலேயும் யாராவது ஒருத்தர் வந்து ஒரு அசோசியேஷனில் ஒரு டைட்டிலை கொடுக்குறாங்க இதை கம்ப்யூட்டரைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தமிழ் ஃபிலிம் ஆக்டிவ் ப்ரொடியூசர் அசோசியேஷனில் தமிழ் சவுத் இந்தியன் ஃபிலிம் சேம்பருக்கு கோரிக்கையை வச்சோம் அதுக்கான சாஃப்ட்வேர் ரெடி பண்ணியிருக்கோம் இந்த சாஃப்ட்வேர் மூலமாக அதே சேம் சிமிலரா இருக்கிற டைட்டில் கொடுக்கக்கூடாது கூடாது அப்படின்றத நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் கேட்டிருந்தோம் இன்னைக்கு வரையும் அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கல இந்த நேரத்தில் இப்படி இன்னைக்கு ஃபங்க்ஷன் பண்ணுறோம் பிதா அப்படின்ற ஒரு அன்மாஸ்கி நடக்கும் போது இன்னொரு படத்தினுடைய டைட்டில் போஸ்டர்ஸ் எல்லாம் வெளியிடுறது மிகப்பெரிய தவறு ஒரு படத்தினுடைய இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ப்ரொடக்ஷன் குழு அழகாக ஒரு விழா எடுக்கிறாங்க அப்படின்னு வரும்போது இன்னொரு படக்குழு வந்து எங்கள் டைட்டிலும் பிதா டுவெண்ட்டி த்ரீ கோலன் டுவெண்ட்டி த்ரீன்றதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம் இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு எல்லா சங்கங்களும் தமிழ் ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஆரம்பிச்சு சேம்பர் ஆஃப் காமர்ஸ்லேருந்து ஆக்டிவ் ப்ரொடியூசர் அசோசியேஷன் கில்டு எல்லோரும் ஒருங்கிணைஞ்சு இந்த மாதிரி அடுத்த கட்டம் டைட்டில் சிமிலாரிட்டி வரையக்கூடாது சமீபத்தில் கூட நான் பார்த்தேன் மயிலாஞ்சின்ற ஒரு டைட்டில் ஒருத்தர் அனௌன்ஸ் பண்ணுறாரு இன்னொருத்தர் மயிலாஞ்சின்னு ஒருத்தர் போட்டுருந்தார் ஸ்பெல்லிங் தான் வேற மாதிரி இருந்த தவிர அதே டைட்டில் வந்து ரெண்டு பேர் அனௌன்ஸ் பண்ணுறாங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தமிழ் சிமிலா நடக்கூடாது பிதா கண்டிப்பாக ஒரு பிதா மகன் மாதிரி மிகப்பெரிய வெற்றி அடையணும் பிதான்றதே ஒரு அருமையான டைட்டில் அந்த டைட்டிலோட இவங்க லான்ச் பண்ணுற இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு வாழ்த்துறேன் தமிழ் சினிமா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லா மக்களையும் கவர் பண்ற மாதிரி படங்கள் வந்தாதான் தியேட்டருக்கு ஆடியன்ஸ் வருவாங்க நினைக்கிறேன் அப்படிப்பட்ட ஒரு படமாக பிதாவை உருவாக்கணும்னு கார்த்திக் குமார் கேட்டுக்கிறேன் ஏன்னா ஒரு நிஷ் படமா ஒரு பர்டிகுலர் சாரார் மட்டுமே பாக்கிற படமா உருவாக்கினீங்கன்னா உங்களுக்கு வணிக ரீதியில தியேட்டர்ல பிரச்சனை வந்து நிற்கும் எல்லா சாராரும் வந்து பார்க்குற மாதிரி ஃபேமிலி ஃபேமிலியா வந்து பார்க்குற மாதிரியான படங்களை உருவாக்குனா கண்டிப்பா பிதா படமும் ஒரு பெரிய வெற்றி அடையும் அப்படிப்பட்ட ஒரு படமாக வரணும்னு வாழ்த்துறேன் வணங்குறேன் தேங்க்யூ ஸோ மச் ஆப்பர்ச்சுனிட்டி